மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய எனது உயிருக்குயிரான தாய்மார்களே, அருமை பெரியோர்களே, என் உடலோடு ஒன்றி பிறக்காத எனதருமை தம்பிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை முதற்கண் தெரிவித்துக் கொள்கின்றேன். சமூக நலத்துறையிலே இதுவரை யாருமே அறிவிக்காத நல்ல பல புதிய திட்டங்களை இன்று உங்கள் முன் அறிவிக்க இருக்கின்றேன். முதலாவதாக, ஊனமுற்ற பெண்களுக்கு தலா பத்தாயிரம் ரூபாயும், ஊனமுற்ற பெண்களை மணக்கின்ற வாலிபர்களுக்கு தலா இருபத்தி ஐயாயிரம் ரூபாயும் வழங்க இருக்கின்றோம். இரண்டாவதாக, எனது உயிருக்குயிரான தாய்மார்கள் பெண் குழந்தைகளை பெற்றெடுத்தால் அவர்களை ஊக்கப்படுத்துகிற வகையிலே அவர்களுக்கு தலா ஐயாயிரம் ரூபாய் வழங்க இருக்கின்றோம். மூன்றாவதாக, விதவை பெண்களுக்கும் கணவனால் கைவிடப்பட்ட பெண்களுக்கும் அரசாங்கத்திலே உடனடியாக வேலை வாய்ப்பு ஏற்படுத்தி தரப்படும். இப்படி பல திட்டங்கள் இருக்கின்றன. அதை நானே சொல்லிக் கொண்டிருந்தால் அது தற்பெருமையாக இருக்கும். ஆகவே என்னுடைய சார்பாக Archana IAS அவர்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் அழகாகவும் தெளிவாகவும் உங்களுக்கு கூறுவார் என்பதை கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து பிரியா விடைபெறுகிறேன். வாழ்க தமிழ், வளர்க தமிழ் மக்கள்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கும் மதிப்பிற்குரிய செயலாளர் அவர்களுக்கும் என் வணக்கம். அமைச்சர் அவர்கள் செயலாற்றப் போகும் சில திட்டங்களை உங்களுக்கு சொல்ல என்னை அழைத்திருக்கிறார். மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு என் நன்றி. இதுவரை அரசு திட்டங்களை நாட்டுக்கு அறிவித்த அமைச்சர் அவர்கள் இனிமேல் அவரது சொந்த உடைமைகளை நாட்டுக்கு அர்ப்பணிப்பதை பற்றி நான் கூறப்போகிறேன். அமைச்சர் அவர்களுக்கு சொந்தமான மகாபலிபுரத்தில் உள்ள ஐநூறு ஏக்கர் நிலத்தையும் அங்கு குடியிருக்கும் குடிசைவாசிகளுக்கே இலவசமாக வீடு கட்டுவதற்கு பட்டா செய்து தரப்போகிறார்.
என்ன சொல்ற? நீங்க சொல்லித்தான் இதெல்லாம் சொல்றாளா?
மற்றொரு இனிப்பான செய்தி, ஏற்றுமதி துறையில் சிறப்பாக விளங்கும் அமைச்சருக்கு சொந்தமான ஆனந்தமூர்த்தி நூற்பு மில்லை அம்மில்லில் பணியாற்றும் தொழிலாளர்களுக்கே சொந்தமாக்குகிறார். இனிமேல் அவர் அமைச்சர் பதவியில் இருக்கும் வரை சம்பளமே வாங்கப் போவது இல்லை. பேருக்காக மாதம் ஒரு ரூபாய் மட்டுமே சம்பளமாக பெற்றுக் கொள்வார். இது மட்டும் இல்லை, நாளை அவர் ஏழைகளோடு ஏழையாக குடிசையில் தான் வாழப்போகிறார் என்பதை மிகவும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
என்னங்க ஒவ்வொன்னா சொல்லிக்கிட்டு இருக்கா, என்ன பண்ண போறீங்க?
இவளை எப்படி மடக்கிறதுன்னு எனக்கு தெரியும். இப்ப பாரு.
ஏழைகளுக்காக தன் வாழ்வையே அர்ப்பணித்த மாண்புமிகு அமைச்சர் அவர்களை நான் உங்களின் சார்பாக பாராட்டுகிறேன்.
உங்களுடைய ஆரவாரத்தை எல்லாம் பார்க்கும் பொழுது பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். அர்ச்சனா அவர்கள் சொன்னதைப் போல என்னுடைய சொத்துக்கள் அனைத்தையும் பத்திரத்திலே எழுதி இதே மேடையிலே உங்கள் முன்னிலையிலே கையொப்பமிட வேண்டும் என்று நினைக்கிறேன். ஆனால் அதற்கான பத்திரம் தயாராக இல்லையே என்று நினைக்கும் பொழுது வருத்தப்படுகிறேன்.
மன்னிக்கணும், அமைச்சர் வருத்தப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நான் அந்த பத்திரத்தை தயார் பண்ணி வச்சிருக்கேன். இத பாருங்க. இப்போ உங்க முன்னாலேயே அவர் இந்த பத்திரத்துல கையெழுத்து போட போகிறார். வலது கால் எடுத்து வச்சு உள்ள போங்க.
அண்ணே, இனிமே உங்க புகழ் எங்கேயோ போயிடும்னே. ஐயோ அம்மா,
உனக்கு வேணும் ஐயா, வேணும். அண்ணன் நொந்து போயிருக்காரு, குத்தி பேசுறிய.
ஒரு பொம்பளை வெளியில தலை காட்ட முடியாம என்ன அசிங்கப்படுத்திட்டு போயிட்டா உங்களுக்கு கிண்டலா இருக்கா? கூடவே ஒரு ஐஏஎஸ் ஆபீசர், ஒரு போலீஸ் ஆபீசர். என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? என் சொத்து பூரா எழுதி வாங்கிட்டு போயிட்டால.
இப்படி அவசரப்பட்டு கையெழுத்து போடுவீங்கன்னு நான் நினைக்கல.
என்ன அவமானப்படுத்துறதுக்கு பதிலா அவளை அவமானப்படுத்தணும். அந்த அவமானம் தாங்காம அவ தற்கொலை பண்ணிட்டு சாகணும். அதுக்கு ஏதாவது ஐடியா சொல்லுங்கய்யா, சொல்லுங்கய்யா.
ஒரு அருமையான ஐடியா இருக்கு.
என்ன?
வணக்கம்மா.
வணக்கம்மா. வணக்கம். மேடத்தை பார்க்க வந்தோம். உட்காருங்க, வந்துருவாங்க.
ம்.
வணக்கம்மா.
வணக்கம். யார் நீங்க? என்ன விஷயமா வந்திருக்கீங்க?
எங்க ஏரியா நல்ல குடும்பங்கள் வாழ்ற இடமா, அதுக்கு மத்தியில விபச்சாரம் நடந்துகிட்டு இருக்கு.
எவ்வளவோ போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து பார்த்தோம், ஒரு ஆக்ஷன் எடுக்கல. அதான் உங்ககிட்ட சொல்லிட்டு போலான்னு வந்தோம்.
எந்த இடம்?
நம்பர் பதினாறு சுப்ராயன் தெரு.
டி த்ரீக்கு போன் போடுமா. நீங்க போங்க, நான் ஆக்ஷன் எடுக்க சொல்றேன்.
வரேம்மா.
ஆ.
Hello, inspector Kumar speaking.
Social welfare director Archana.
என்ன Archana? I am sorry, சொல்லுங்க மேடம்.
நம்பர் சிக்ஸ்டீன் சுப்ராயன் ஸ்ட்ரீட்ல விபச்சாரம் நடக்கிறதா இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. நீங்க உடனே ஆக்ஷன் எடுக்கணும்.
Yes madam. உள்ள போய் பாருங்க.
என்னடா மூஞ்சிய பாரு, ஓடா
சீக்கிரம் மாட்டா.
தெரியும் எல்லாம். போங்க. என்னையா முறைக்கிற? போ.
கதவு திற மேம். மேடம், நீங்களா இந்த விபச்சார விடுதிக்கு எப்படி வந்தீங்க?
எனக்கு எதுவுமே தெரியாது தம்பி. நான் கோயிலுக்கு போயிட்டு வந்துகிட்டு இருந்தேன். நாலு பேர் பலவந்தமா என்ன இங்க கூட்டிட்டு வந்து அடைச்சு வச்சுட்டாங்க. மத்தபடி எனக்கு எதுவும் தெரியாதுப்பா.
கவலைப்படாதீங்க, வாங்க.
ம்
சார், இவங்க ஐஏஎஸ் ஆபீசர் அர்ச்சனாவோட அம்மா சார்.
யாரா இருந்தா என்ன, அரெஸ்ட் பண்ணுங்க.
வந்து sir.
Inspector, you keep quiet. அமைச்சர் ஆனந்தமூர்த்தி நேரடி எனக்கு ஃபோன் பண்ணி இவங்களை அரெஸ்ட் பண்ண சொல்லியிருக்கார்.
இல்ல சார்.
ராஜாராம் அரெஸ்ட் பண்ணுங்க.
சார், Yes sir.
எல்லாரும் வேன்ல ஏத்துங்க.
போங்கடா.
Archana here.
Madam, நான் இன்ஸ்பெக்டர் குமார் பேசுறேன்.
Yes.
I am sorry to tell you bad news.
What?
விபச்சார விடுதி நடத்தினதா போய் சொல்லி உங்க அம்மாவை கைது பண்ணிட்டாங்க.
அம்மா இப்ப எங்க இருக்காங்க?
அவங்க இப்ப டி த்ரீ போலீஸ் ஸ்டேஷன் லாக்அப்ல இருக்காங்க.
Give that bail order. அம்மா எங்க? ஏம்மா அழறீங்க? நான் தான் வந்துட்டேன்ல.
நான் எனக்காக அழலம்மா, என்னால உன் அந்தஸ்துக்கு பங்கு வந்துருச்சேன்னு தான் அழறேன்.
அழாதீங்கம்மா, வாங்க வீட்டுக்கு போலாம்.
இந்த உலகத்துல எந்த பெண்ணுக்கும் வரக்கூடாத பழிய அவமானமும் எனக்கு வந்துருச்சுமா. விபச்சாரிக்கிற பட்டத்தை கொடுத்து அந்த கேவலமான தொழிலை நான் நடத்துறதா சொல்லி என்ன ஜெயில தள்ளிட்டானே, அவன் வேற யாரும் இல்ல, எனக்கு தாலி கட்ட புருஷன்.
புருஷனா? என்னம்மா சொல்றீங்க?
ஆமாமா, நேரம் வரும்போது சொல்றேன்னு சொன்னனே, அந்த நேரம் வந்துருச்சு. நீ இவ்வளவு பெரிய பதவியில இருக்கிறது பொறுக்காம உன்னை நாலு பேருக்கு முன்னால அவமானப்படுத்தணுங்கிறதுக்காக உன்னை பெத்த தகப்ப அந்த அமைச்சர் ஆனந்தமூர்த்தி தான் இவ்வளவையும் செஞ்சிருக்கான்.
அமைச்சர் ஆனந்தமூர்த்தி ஏன் அப்பாவா? மிஸ்டர் ஆனந்தமூர்த்தி, அமைச்சர் ஆனந்தமூர்த்தி, இந்த பேப்பர் பாத்தீங்களா? இதுல இருக்கிற போட்டோவை பாத்தீங்களா? இவங்க யாருன்னு தெரியுதா? தெரியாது. ஏன்னா நீங்க தான் நேரத்துக்கு நேரம் பொண்ணுங்களை மாத்துறவராச்சே. இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால பவானிங்கிற ஒரு பொண்ணை ஏமாத்தி அவ வயித்துல ஒரு குழந்தைய கொடுத்துட்டு தாலியை அறுத்துட்டு துரத்துறீங்களே, அவங்கதான் இந்த அம்மா. இப்போ விபச்சார தொழில் நடத்துனாங்கன்னு வீணா பழி சுமத்தி லாக்அப்ல போட்டீங்களே, அதுவும் இந்த அம்மா தான். அந்த அம்மாவோட பொண்ணுதான் நான், இந்த அர்ச்சனா. தாலி கட்டின பொண்டாட்டிக்கே துரோகம் செஞ்ச நீங்க பெண்கள் நலனுக்காகவே பாடுபடுற சமுதாய நலத்துறை அமைச்சர். ச்சே, வெக்கமா இல்ல? அவங்க என்னோட அம்மாங்கிற ஒரே காரணத்துக்காக அந்த உத்தமி மேல இவ்வளவு பெரிய பழிய சுமத்திட்டீங்களே, நீங்க எல்லாம் மனுஷங்களா?
Stop it Archana. அவர் ஒரு அமைச்சர், அவர் கீழே வேலை பார்க்குற அதிகாரி. நீங்க நேர்மையா பாடுபடுற அவரை பத்தி இந்த மாதிரி கண்ணா பண்ண பேசக்கூடாது.
பார்த்தாலே தெரியுதே உங்க நேர்மை. லஞ்சத்தை பங்கு போட்டுட்டு இருக்கீங்களே.
மேடம், ஆதாரம் இல்லாம எதையும் பேசாதீங்க.
ஆதாரத்தை பத்தி நீங்க பேசுறீங்களா? குற்றவாளியை தப்பிக்க விட்டு எஃப் I R மாத்தி எழுதி குறுக்கு வழியில ப்ரமோஷன் வாங்குறவராச்சே நீங்க.
மேடம், நீங்க ஓவரா போறீங்க. உங்க மேல நடவடிக்கை எடுக்க வேண்டியது வரும்.
நடவடிக்கை எடுக்கிறதுக்கு சில தகுதியும் யோகிதையும் வேணும். ஒரு சாதாரண குமாஸ்தா நூறு ரூபாய் லஞ்சம் வாங்கினா அவனை உடனே சஸ்பெண்ட் பண்றீங்க. இப்ப நீங்க லட்சக்கணக்கில் லஞ்சம் வாங்குறீங்களே, உங்க மேல நடவடிக்கை எடுக்கிறது யார் சார்?
ஏய், என்ன பேசிக்கிட்டே போற? பொம்பளை ஆச்சேன்னு பாக்குற.
டேய், ஊரை கொள்ளையடிச்சு உடம்ப வளர்க்கிற நீ என்கிட்டே உன் திமிர காட்டுற?
என்ன சொன்ன?
நான் நினைச்சா உங்க எல்லாரையும் இங்கேயே சுட்டு பொசுக்கலாம். ஆனா எங்க அம்மாவுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுறதுக்காக உங்க எல்லாரையும் சும்மா விட்டு வைக்கிறேன். மிஸ்டர் ஆனந்தமூர்த்தி, சீதை அழுத கண்ணீர் ராவணன் அழிச்சது, கண்ணகி அழுத கண்ணீர் பாண்டியன் அழிச்சது, எங்க அம்மா அழுத கண்ணீர் உங்களை சும்மா விடாது.
It's too much sir. சுற்றுவேன் பொசிக்கிறேன்னு சொல்லிட்டு போறா, நீங்க பேசாம இருக்கீங்களே. நீங்க ஒரு வார்த்தை சொல்லுங்க சார், நான் அவன் மேல ஆக்ஷன் எடுக்கிறேன்.
எடுப்பீங்க எடுப்பீங்க. அந்த பொண்ணு பாட்டுக்கு ஏதோதோ பேசிட்டு போகுது, அவர் பாட்டுக்கு ரியாக்ஷன் இல்லாம நிக்கிறாரு. நீங்க ஆக்ஷன் எடுப்பீங்களா? உங்க மாதிரி சில ஆபீசருங்க தாண்டா மந்திரிங்களே கெடுக்கிறது. அந்த பொண்ணு துப்பாக்கி எடுத்து உங்களை சுடாம கீழே போட்டுட்டு போனால அதுதான்டா எனக்கு வருத்தமா இருக்கு.
டேய், மரியாதையா பேசு.
என்ன போயா? டேய் ஆனந்தமூர்த்தி, பவானி உயிரோட இருக்காங்கிறதையும் அவ பொண்ணுதான் அர்ச்சனாங்கிறதையும் கேட்கும் போது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? நீ செஞ்ச பாவத்துக்கு பிராயச்சித்தமா அவங்க கிட்ட மன்னிப்பு கேளுடா. இனிமேலாவது பொண்டாட்டியோடையும் மகளோடையும் சேர்ந்து வாழுடா. நான் சொல்ல வேண்டியது சொல்லிட்டேன், அப்புறம் உன் இஷ்டம்.